Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. சங்கீத புஸ்தகம் 37ஆம் சங்கீதம் 5வது வசனம். உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். கர்த்தருடைய அன்பான பிரசன்னம் உங்களை தொட்டு பலப்படுத்துவதாக. உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு என்று ஆண்டவர் மேலேயும் நம்பிக்கையாக இருக்கிறாங்க, உலகத்து மேலேயும் நம்பிக்கையாக இருக்கிறாங்க. ஆண்டவருடைய ஆசீர்வாதம் நம்முடைய வாழ்க்கையில் வளரணும், அது வெளிச்சத்துக்கு வரணும் அப்படின்னு சொன்னால் நம்முடைய வழி எங்கே இருக்குதுன்னு முதல்ல நமக்கு தெரியணும். இந்த தினத்தில் எத்தனையோ நபர்களை குறித்து நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். பிஸி ஷெட்யூலில் இருக்கிற எத்தனையோ தலைவர்களையும் சரி, தினமும் வாக்கிங் பண்ணுறவங்க வாக்கிங் பண்ணுவாங்க. அதே போல் அவங்க நியூஸ் பேப்பர்ஸை வாசிக்கிறவங்க வாசிப்பாங்க. என்னதான் இருந்தாலும் அந்த குறிப்பிட்ட டைமிங்க்கு மேலே ஒரு நாளைக்கு இவ்வளோ நேரம் தான் தூங்கணும்னு நினைக்கிறவங்க அதுக்கு மேலே தூங்க ட்ரை பண்ண மாட்டாங்க. நிறைய விஷயங்கள் நான் பார்த்துருக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் நான் சொல்லிக்கிறேன். ஏசப்பா கூட அதிகாலையில் இருட்டோடு எழுந்து வனாந்தரம்னு ஒருத்தருக்கு போய் அங்கே ஜெபம் பண்ணினாராம். அவர் இருந்த இடத்துல வனாந்தரம் வரல, வனாந்தரம்னு இடத்துக்கு தான் அவர் போனார். அதே போல் ஒரு தேவை நமக்கு ஒரு வனாந்தரம் தான். நம்முடைய எதிர்ப்பு ஒரு வனாந்தரம் தான். நம்முடைய ஏக்கம் ஒரு வனாந்தரம் தான். அதை சுமந்து கொண்டு அதிகாலையில் கர்த்தருடைய போல் அவருடைய சமூகத்தில் போய் உட்கார்ந்து பிதாவை நோக்கி மன்றாடுகிற ஒரு வழி இருக்குது பாருங்கள். ஏசப்பை போல் அதிகாலையில் அவருடைய அன்பை நோக்கி தேடுகிறதுக்கு ஒரு நினைவை நம்ம தான் உருவாக்கணும். அதுக்கு தான் அவர் சொல்லிக்கிறார், உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாரு. கர்த்தர் மேல் நம்பிக்கையாக இருக்கிற மனுஷன் எப்படி இருப்பாங்கன்னு சொல்கிறது பாருங்களேன். அவர் தான் அந்த வழிக்கு காரியத்தை வாய்க்க செய்வார். ஏசப்போடைய அன்பு கரம் உங்களை தொட்டு பலப்படுத்துறதுக்காக நான் சொல்லிக்கிறேன். எனக்கு சப்போர்ட்டுக்கே இல்லை அப்படின்னு நினைக்க வேண்டாம். உங்கள் வழி கர்த்தருடைய சமூகத்தில் இருந்தால் போதும். படித்தவங்க படிக்காதவங்க அப்போல்லாம் கர்த்தர் பார்க்கல. ஏழை பணக்காரர் கர்த்தர் பார்க்க மாட்டார். யாரெல்லாம் அவருடைய வழியில் இருக்குன்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு காரியம் வாய்க்கப்படும். நீங்கள் ரொம்ப வருஷமாக ரொம்ப நாட்களாக சில விஷயங்கள் ஏக்கத்தோடும் தாகத்தோடும் காத்திருக்கிறீங்களா? கர்த்தர் நிச்சயமாக ஒரு அற்புதத்தை உங்களுக்கு செய்ய வல்லவராக இருக்கிறார். ஆனால் அவர் வழியில் நாம் நிற்கணும். உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாரு, அவரை காரியத்தை வாய்க்க பண்ணுவார். எனக்கு ஒரு சகோதரர் தெரியும், நன்கு ஜெபிக்கக்கூடியவர். அவர் அடிக்கடி என்னோட கூட பேசும்போது சொல்லுவார், நான் எல்லாம் இருக்கிறேன், ஆனால் அவ்வப்போது என் மைண்டு டிஸ்டர்ப் ஆகிடுது என்று சொல்லுவார்.
நல்லா ஜெபிக்கிறேன், பைபிள் படிக்கிறேன், ஆனால் எனக்கு ஏன் இப்படி நடக்குது என்று சொல்லி என்னைக்காவது ஒரு நாளைக்கு நாங்கள் மீட் பண்ணும்போது என்னோட கூட அவர் பேசும்போது சொல்லுவார். நான் சொல்லுவேன், நீங்கள் பேசுகிற பழகுகிற நபர்களை கொஞ்சம் கவனிச்சிக்கணும். வாட்ஸ்அப்பில், ட்விட்ரு, ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டா இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் பாதிக்கப்பட்டிருக்கீங்களா? ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இருக்கிறீங்களான்னு கேட்டால் ஆமாம் அப்படின்றார். அப்படி இருக்கும்போது நம்முடைய மைண்டை டிஸ்டர்ப் பண்ணும். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்முடைய சிந்தனைகளை டிஸ்டர்ப் பண்ணிடும். எனக்கு பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தினால உங்களுக்கு ஒரு விசேஷித்த கிருபைகளினாலும் இரக்கங்களினாலும் தயவினாலும் ஆசீர்வதிக்கப்படும்படியாக நான் ஜெபிக்கிறேன். ரொம்ப கவனமாக இருந்து உங்கள் வழியை கர்த்தருக்கு ஒப்புவீங்க. அந்த சகோதரர் ட்ரை பண்ணி பார்த்தாரு, என்னால் முடியல, மொபைலை விட முடியல, ஃபேஸ்புக்கை விட முடியல, வாட்ஸ்அப் விட முடியல, இன்ஸ்டா விட முடியல, சில ஃப்ரெண்ட்ஸையும் விட முடியல. நம்ம சில விஷயங்களில் நம்மை மாற்றிக்கொள்ளாமல் தேவன் நம்மளை ஆஸ்வதிக்க முடியாது. சகேயுவை தேவன் ஆசீர்வாதத்துக்கு ஒரே நோக்கம், இயேசு போகும் வழியில் முன்பதாக ஓடினார், ஒரு காட்டுமரத்துக்கு ஏறினார், அவர் விரும்பத்தக்கதாக சந்தோஷமாக அவரை ஏற்றுக்கொண்டு வீட்டுக்கு போனார். இன்று நாம் அந்த நினைவுகளில் இல்லை இல்லையா? நம்மை மாற்றிக்கொள்வோம், நம்முடைய வழியை சீர்தூக்கி பார்ப்போம். கர்த்தர் நமக்கு ஒரு பெரிய காரியங்களை செய்வார். அன்பு தகப்பனே, உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையார், அவரே காரியத்தை வாய்க்கப்படும் என்ற வார்த்தையின் பிரகாரமாய் ஆண்டவர் அற்புதம் செய்திருக்க ஸ்தோத்திரம், ஆசீர்வதியும். இயேசு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.